ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இந்த ரெண்டு கூடையும் ஒரு ஆர்டர் கூடைங்க. மல்டி கலரில் ஒரு பிஸ்கெட் நாட்டும் நார்மல் பூ பேட்டர்னில் ஒரு கூடையுங்க. இந்த கூடையினுடைய அளவுகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு நார்மல் பேக்கு, ரொம்ப அழகாக வந்திருக்குது பாருங்கள் இந்த கலர்ஸு. இதனுடைய அடிபாகம் வந்து 23 நீளம் வச்சுருக்குறேங்க. 2 சாண்டிலு 5 க்ரீன் வச்சு 23 நீளம் வச்சுருக்குறேங்க. அகலம் வந்து 11 வச்சுருக்குறேங்க. சாரி, ஆமாம் 11 வச்சுருக்குறேங்க. 6 5 11 11 வச்சுருக்குறேன். அகலம் இந்த கூடைக்கு சரியானதாக வச்சுருக்குறேங்க. ஓகேங்களா. உயரத்தில் வந்து நமக்கு இந்த கட்டன் டிசைன் வர்ற மாதிரியே போட்டிருக்கிறேன். நல்லா லென்த்தாக உள்ள ஒயர் நீட்டமாக வர்ற மாதிரி இருந்தது. இதுக்கு வந்து நம்ம ஒயர்ஸ் எவ்வளோ எடுத்தோன்னா அளவுகள் வந்து ஸ்கேலில் வந்து 6.75 ஸ்கேல் எடுத்துருக்குறேன். ஒவ்வொரு ஒயரும் 6.75 அடி எடுத்துருக்குறேன். எடுத்துகிட்டு நம்ம போட்டோங்க. அதுக்கு நல்லா உள்ளே நம்ம பாருங்கள், உள்ளே சொருகிறதுக்கு நல்லா நீட்டமாக இருக்கும், ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். லேடர் நட் போட்டு இந்த பேக் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. உள்ளெல்லாம் ரொம்ப அருமையாக போட்டிருப்பேன் இந்த கூடைங்க. இந்த நியூவாக நம்ம போடுறோம் பார்த்திங்களா, அந்த ஹேண்டில் போட்டிருக்கிறேன். இந்த ஹேண்டிலுக்கு வந்து நம்ம உள்ளே வந்து ஒயர் வந்து 6 5 ஒயர் வச்சுருக்கிறேன். 5 ஒயர் வச்சுருக்கிறேன். இந்த கூடைக்கு சரியானதாக சரியாக போய்டுன்ட்டு ரொம்ப அழகாக வந்திருக்குது. உயரத்தில் வந்து 23 போட்டு உள்ளே ஒன்று சொருவி இருக்கிறேங்க. 10 15 17 18 19 20, ஆமாம் 21 வச்சுருக்கிறேங்க. 21 கட்டம் கட்டமாக வரணுன்றதுக்காக 5 5 3 5 போட்டுட்டு 2 2 சாண்டல் போட்டு மேலே வந்து 3 போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல உயரமாக வந்தது கூட. நீங்கள் அந்த 6.75 ஸ்கேல் வச்சு மீந்தமாக ரொம்ப நீட்டமாக இருந்தது ஒயர்ஸு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னும் 2 கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணி 25 வச்சுட்டு ஹைட் இன்னும் வந்து ஒரு 2 வருஷம் கூட போடலாம். அந்த அளவுக்கு ஒயர் உள்ளே மீந்ததுங்க 6.75 ஸ்கேல் எடுத்ததுக்கு. எனக்கு இது போதுன்றதுக்காக உள்ளே நான் அது இது பண்ணிட்டேன். ஏன்னா அகலம் நீளமும் அகலமும் கம்மியாக வச்சதுனால உயரத்தில் இந்த அளவு இருந்தால் தான் இந்த கூடை ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இதுவே போதும் அப்படின்றதுக்காக நான் இது பண்ணிட்டேங்க. அடுத்தது வந்து மல்டி கலர் பாருங்கள். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்குறேங்க. ரெண்டு ரெண்டாக போட்டிருப்பேன் நான்.
6 கலர் எடுத்திருப்பேன். இதுக்கு ஒவ்வொரு ஒயரும் 8 அடி எடுத்திருப்பேங்க. 6 கலரில் 2 2 பூக்கு வர்ற மாதிரி 8 8 ஒயர் வெட்டி எடுத்துருக்குறாங்க. அதை நான் சிங்கிள் சிங்கிளாக வைக்காமல் டபுள் டபுளாக வச்சுருக்கிறேன். இது வந்து டுட்டோரியல் கேட்டிருக்கிறாங்க. இது டுட்டோரியல் போடணுங்க. அடுத்த கூட டுட்டோரியல் போடுவேன். அகலம் வந்து இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பாருங்கள், இது 6 கலர். 1 2 3 4 5 6. சரிங்களா? 6 கலர் வச்சுருக்கிறேன் பாருங்கள். அப்போ 6 கலர் வச்சம்போது என்ன போகுதுன்னா 4 5ம் நம்ம கார்னர் டர்ன் பண்ணுற மாதிரி போட்டிருக்கிறேங்க. 5 பார்த்தீங்களா? 4 5ம் கார்னர் டர்ன் பண்ணியிருப்பேன். போட்டுட்டு கார்னர் டர்ன் பண்ணிட்டோம்னா மிக்சட் நாட்லேயே வருங்க. எதுவுமே சிங்கிள் நாட்டில் வராது பாருங்கள். சிங்கிள் கலரில் எல்லாமே மிக்சடாக தான் வரும். கீழே வந்து சிங்கிள் கலரில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஒரே கலரில் போட்டிருப்பேன். மேலே ஃபுல்லாக பட் எல்லாமே டபுள் கலரில் தான் வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. இந்த ஹேண்டில் வந்து 4 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். 4 ஒயரும் கலர் கலராக எடுத்து போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. இது வந்து அடுத்த கூட டுட்டோரியல் வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகான கூடைங்க. 6 கலர் இந்த மாதிரி எடுத்து 8.5 ஸ்கேல் எடுத்து 6 கலரில் 8 8 ஒயர் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இதை வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் என்ன பண்ணோம் பாருங்கள், இந்த இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் இந்த கார்னர் டர்ன் பண்ணிக்கிறேன். 4 5 சேர்த்து கார்னர் டர்ன் பண்ணியிருக்கிறாங்க. 4 5 சேர்த்து, சரிங்களா? பாருங்கள், 4 5 சேர்த்து கார்னர் டர்ன் பண்ணோம்னா இந்த பேட்டர்னில் மேலே வருங்க. மல்டி கலரில் எல்லாமே இதுவாகவே டபுள் கலரில் தான் வரும். கீழே வந்து சிங்கிள் கலரில் இருக்கும். இதுதான் அந்த கூடையினுடைய இதுங்க. இதை வந்து டுட்டோரியல் கேட்டிருக்கிறாங்க. அடுத்த வீடியோ டுட்டோரியல் தான் வரும். அதில் ரெண்டு கூடையும் ஒரு ஆர்டர் கூட. இந்த கூடை இங்கே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப அழகான கூடைங்க. இந்த கலர் அழகான கலர். ராமர் க்ரீனும் சாண்டிலும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.